Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் Baasha படம் வந்து Re-release ஆகியிருந்தது. எந்தவித முன்னறிவிப்போ அல்லது விளம்பரமோ ப்ரமோஷனோ எதுவுமே இல்லாமல் திடுதிப்புன்னு அந்த படத்தை வந்து இறக்கிட்டாங்க. ஒரே ஒரு நாள் முன்னாடி தான் வந்து தெரியும் பல பேருக்கு, ஈவன் ரசிகர்கள் பலருக்கே கூட அந்த படம் வந்து வெளியாகி இருக்கா இல்லையா, ஏதாவது தேட்டர் செலிப்ரேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாமல் பலரும் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. ஆனால் ஆச்சரியம் பாருங்க, அப்படி எந்த விதமான முன்னறிவிப்போ அல்லது வெற்று ப்ரமோஷனோ அல்லது இந்த சில தேட்டருக்காரங்க வேணும்னே வந்து ஹைப் ஏற்றுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் திடீர்னு ரிலீஸ் ஆன அந்த Baasha திரைப்படம் தான் தியேட்டருக்காரங்களை இந்த வாரம் காப்பாற்றிருக்கு. இந்த வாரம் வந்து பதினோரு திரைப்படங்கள், புதிய தமிழ் படங்கள் வந்து வெளியாகி இருந்தன. அதில் அந்த பன் பட்டர் ஜாமு, கெவி, அந்த மாதிரி நிறைய படங்கள். இதில் சில படங்கள் வந்து நல்லா இருக்குன்னுலாம் கூட வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த படங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பு ஏற்படலை. காரணம் வந்து விளம்பரம் பெருசாக இல்லை, அது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த படங்களை எல்லாம் போய் தேட்டரில் போய் பார்க்கணுமான்ற ஒரு நினைப்பு வந்து மக்களுக்கு வந்துருச்சு. அது குறிப்பாக சின்ன படங்களை தேட்டரில் போய் பார்க்கறத வந்து அவங்க தவிர்க்கிறாங்க. எப்படியாவது ஓடிடியில் எங்கேயா பார்த்துக்கலாம், நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட வந்து எப்படி ரிலீஸ் ஆகலாம் அப்போ பார்த்துக்கலாம் ஓடிடியில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி போட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சூழல், இப்படி ஒரு சூழலில் தான் இந்த Baasha படம் சடனாக வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன எல்லா திரையரங்குகளிலும் ஆல்மோஸ்ட் அந்த படம் ஹவுஸ்ஃபுல். நான் வந்து மிகையாக சொல்லலை, நான் ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல் தான் சொல்கிறேன். நீங்கள் எங்கே வேணால் விசாரித்து பாருங்கள். முதல் மூன்று நாட்கள், வெள்ளி சனி ஞாயிறு, இந்த மூன்று நாட்களும் இந்த படம் வெளியான அத்தனை அரங்குகளிலும் ஆல்மோஸ்ட் வந்து ஹவுஸ்ஃபுல் தான். இல்லை ஒரு nine eighty percent ninety percent. சில அரங்குகள் இப்போ காசி டா காசி டாக்கீஸு இல்லை இன்னும் சில அரங்குகள்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு படம். உடனே அடுத்தடுத்து வந்து காட்சிகளை அவங்க அதிகப்படுத்த ஆரம்பித்தாங்க. இன்னும் கூடுதலாக திரைகள் தர ஆரம்பித்தாங்க. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான படம் நம்ம நூறு வாட்டி மேலே பார்த்துட்டோம். ரசிகர்கள் எல்லாம் வந்து அதுக்கும் மேலே கூட பார்த்துருப்பாங்க. சாதாரண பொதுமக்களே கூட வந்து ஐம்பது முறைக்கு மேலே பார்த்துருப்பாங்க. தொலைக்காட்சியிலே வந்து கிட்டத்தட்ட முப்பது முறைக்கு மேலே போட்டாங்க அந்த படத்தை. இத்தனை முறையும் வெளியான ஒரு படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி அது வந்து இந்த அளவுக்கு ரசிகர்களை ஈர்க்கும், இப்படி ஒரு வசூலை தரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து Rajinikanth அப்படிங்கிற அந்த நடிகருக்கு மட்டும்தான் அது சாத்தியம். வேற படங்கள் ஓடாதா அப்படியெல்லாம் வந்து கேட்காதீங்க. அதெல்லாம் ஒரு சில ஒரே ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆகும், அவ்வளோதான். அந்த ஒன் டைம் ஒண்டர்ன்றாங்களா, அது போல சில நேரத்தில் வந்து ஒரு சிலருக்கு வந்து படங்கள் ஒர்க் அவுட் ஆகும். பட் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் படம் எப்போ ரீரிலீஸ் ஆனாலும் அது திருவிழாவாக கொண்டாடப்படுது. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா முத்து, அப்புறம் தளபதி, இந்த படங்கள் எல்லாம் வந்து ரீரிலீஸ் ஆச்சு. அந்த டைம்லேயே Baasha Re-release ஆச்சு. கடந்த ஆண்டும் கூட Baasha Re-release ஆச்சு.
இப்போ திரும்ப வந்து இந்த இந்த ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இதற்கும் வந்து இப்படி ஒரு அமோகமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. தேட்டருக்காரங்க சார்பாக பேசின பல நிர்வாகிகள் கிட்ட நான் கேட்கும்போது வந்து, சார் உண்மையிலேயே வந்து இந்த படம் தியேட்டருக்கிட்ட காப்பாற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த ஒரு ரெண்டு வாரமாக வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது. இந்த வறட்சியை வந்து போக்குனதே வந்து Baasha திரைப்படம் தான். புது படம் கூட வந்து அதுக்கு முன்னாடி நிற்க முடியல. இந்த பதினோரு படம் நான் வந்து எந்த படத்தை டீகிரேட் பண்ணலப்பா, அவங்க சொன்னதே சொல்கிறேன். பதினோரு திரைப்படங்கள் ரிலீஸ் ஆச்சு சார். இந்த பதினோரு திரைப்படங்களுக்கும் வசூலான தொகை இருக்கு, அது Baasha வுக்கு வசூலான தொகையில பத்துல ஒரு பங்கு கூட இல்லை சார்னு சொல்லிட்டாங்க. நம்புறீங்களா? Baasha ரிலீஸ், அதாவது ரீ ரிலீஸ்ல Baasha கலெக்ட் பண்ண தொகையில பத்துல ஒரு பங்கு கூட இந்த பதினோரு படங்களும் சேர்ந்து கலெக்ட் பண்ணலையா? அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ள போய் தேட்டர்களில் போய் பார்த்தா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தேட்டர்களில் போய் பார்த்தா எல்லா படங்களுக்கும் வந்து எம்டியா இருக்கு தேட்டர், ஒரு டிக்கெட் கூட சேல் ஆகலை. ஆனா Baasha வந்து திங்கக்கிழமை கூட வந்து முப்பதுல இருந்து நாற்பது டிக்கெட் சேல் ஆயிருக்கு ஒரு அந்த ஷோவுக்கு முன்னாடி. மேபி ஷோ டைம்ல வந்து ஒரு ஐம்பது டிக்கெட்டுகளுக்கு மேல வந்து வித்துருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவே பெரிய சாதனை. இப்போ இது என்ன புது படமா? இது எப்பயோ ரிலீஸ் ஆன படம், திரும்ப ரீ ரிலீஸ் பண்றாங்க. அதற்கும் ஒரு வேலை நாளில் இவ்வளவு டிக்கெட் விற்குதுன்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் வந்து எல்லாரும் சொல்றாங்க. இப்போ பலரும் கேட்குற கேள்வி என்னன்னா, ஈவன் தேட்டருக்காரங்களே கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த படையப்பான்னு ஒரு மிகப்பெரிய மாஸ் படம் இருக்கு இல்லையா, Tamil Cinema வரலாற்றில் அப்படி சிகரமா போய் உட்காந்துருக்கிற படம் படையப்பா. நீங்க ரஜினி படம் ஆயிரம் படம் வந்து அது பெரிய ரெக்கார்டெல்லாம் கிரியேட் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு வரைக்கும் Tamil Cinema வர்த்தகர்கள், அதாவது விநியோகஸ்தர்கள், தியேட்டருக்காரங்க, தயாரிப்பாளர்கள் மத்தியில மிகப்பெரிய ஆச்சரியம் வந்து எதுன்னா படையப்பா தான். ஏன்னா படையப்பாவுக்கு வந்த அந்த கூட்டம், படையப்பாவுக்கு வந்த வசூல், இதெல்லாம் வந்து ரெக்கார்டு. அன்னைக்கு அன்னைக்கு வசூலான தொகையை இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தோட பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் கோடியெல்லாம் வந்து அந்த படம் அசால்ட்டா தூக்கி சாப்பிட்டுருச்சு அப்பவே. அப்படி ஒரு படம் படையப்பா. இந்த படத்தை வந்து இந்த ஆண்டாவது வந்து ரீ ரிலீஸ் பண்ணுங்க சார் அப்படின்ட்டு எல்லாரும் கேட்குறாங்க. படையப்பா வந்து ஆன்லைன்லேயே இருக்கு, நீங்கள் போய் யூடியூப்லேயோ அல்லது வேற தளங்களில் போய் பார்த்தா கூட வந்து அந்த படம் கிடைக்கும். ஆனால் அது ஒரு பியூர் தேட்டர் மெட்டீரியல் அந்த படம். அது திரையரங்கில் பார்த்தாதான் அந்த கூஸ் பம்பு, அந்த ஒரு ஒரு பிரமிப்பு வந்து நமக்கு இருக்கும். அப்படி பண்ணியிருப்பாங்க அந்த படத்தை. அதை வந்து மீண்டும் எப்போ சார் தரப்போறீங்க அப்படின்ட்டு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. படத்தோட ப்ரொடியூசர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். படத்தோட ப்ரொடியூசர் வந்து Superstar Rajinikanth அவர்கள். அவர் இப்போ வரைக்கும் அந்த படத்தை ரீ ரிலீஸே பண்ணாமல் வச்சிருக்காரு.
படம் ரிலீஸ் ஆகி அதுவும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆக போகுது அந்த படம் ரிலீஸ் ஆகி. ஆனால் இன்றும் அதை வந்து ரீ ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே வந்து வச்சுருக்காங்க. தேட்டரில் இத்தனைக்கும் டிவியில் வந்து நிறைய வாட்டி போட்டாங்க. எப்போ வந்து மீண்டும் திரைக்கு வரும் அப்படின்னு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் வந்தால் நிச்சயமாக வந்து மிகப்பெரிய ஒரு வசூலை தரும், ரெக்கார்ட் பிரேக் பண்ணும் சார். ரீ ரிலீஸ்லேயே வந்து சாதனை படைச்ச படம் அப்படின்ற பேர் வந்து அந்த படத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் தேட்டருக்காரங்களுடைய கருத்து. படத்தோட தயாரிப்பாளருக்கு அது தெரிஞ்சால் சரி. அடுத்து இன்று சன் பிக்சர்ஸ் வந்து இந்த Coolie படத்தினுடைய மூன்றாவது சிங்கிள், அதாவது மூன்றாவது பாடலை வந்து வெளியிட போகிறாங்க. ஏற்கனவே அது வந்து இணையத்தில் வெளியாயிடுச்சு. மிகப்பெரிய வைரல் கண்டென்ட்டாக இந்த கடந்த ஒரு மாதமாக வந்து நிறைய இடங்கள்ல அது ரீல்ஸாக வந்து அதை ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த பாடலை வந்து இப்போ ஹைதராபாத்தில் ஒரு ஈவெண்ட் மூலமாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது நிச்சயமாக ரஜினி சார் கலந்துக்க மாட்டார். பட் படத்தில் நடித்த மற்றவர்கள் நாகார்ஜுனா மாதிரியானவர்கள் கலந்து கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பாட்டு வந்து அரங்கம் அதிரட்டுமே அப்படிங்கிற ஒரு பாட்டு, முப்பது செகண்ட் கொண்ட ஒரு ப்ரொமோ ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டு முழுசாக எவ்வளோ நேரம் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த பாட்டும் வந்து நிச்சயமாக வைரலாக போகும். ஏன்னா Coolie யை பொறுத்த வரைக்கும் வந்து யாருமே எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்குது. இதில் குறிப்பாக இந்த மோனிகா அப்படிங்கிற பாட்டு இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு நான் உண்மையிலேயே நான் நினைக்கல, நான் எதிர்பார்க்கல. அந்த மோனிகா பாட்டை கேட்டால் சரி இது அந்த காவாலா மாதிரி ஒரு பாட்டு அப்படின்னு தான் மனசுக்குள்ள தோணுச்சு. இந்த டியூன் வந்து ரொம்ப அந்த சிக்கிட்ட அளவுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இல்லாதனால வந்து நமக்கு அதை திரும்ப திரும்ப கேட்கணும் அப்படின்னு தோணலை, நான் உண்மையாக சொல்கிறேன். அதனால வந்து நம்ம இது பெரிய அளவுக்கு போகுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடய தான் இருந்தோம். ஆனால் அது என்னடான்னா பட்டையை கலப்புது. அந்த பாட்டு தான் இன்னைக்கு வைரல் கண்டென்ட், இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்கு மோனிகா. அதுவும் வேர்ல்டு வைட் ட்ரெண்டிங், இங்கே தமிழில் தெலுங்குல மட்டும் இல்லை உலகளவில் ட்ரெண்டிங்கில் இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து இருபத்தைந்து மில்லியனுக்கு மேலே அந்த பாடலுக்கு வந்து பார்வை கிடைச்சிருக்கு. அதே போல வந்து ரீல்ஸாக அந்த ரீல்ஸ் கிரியேட் பண்றாங்க பாருங்க, அதிலும் அது ஒரு சாதனையை படைச்சிருக்கு. கிட்டத்தட்ட பல லட்சம் ரீல்ஸ் அதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. பல இடங்களில் வந்து அதை அந்த ரசிகர்கள் வந்து அதை கொண்டாடி இருக்காங்க, அவங்க ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. சும்மா ரீல்ஸுன்னா அந்த இந்த பாட்டுக்கு வந்து ஏதோ கையை காலாட்டுறது அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த படத்தில் எப்படி வருது அவ்வளோ பெரிய அந்த டான்சர்ஸ், அவ்வளோ குரூப் டான்சர்ஸ் அவங்க கூட வந்து இவங்க ஆடுறாங்கல்ல, இதே மாதிரி ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு அது எவ்வளோ பெரிய செலவு, எவ்வளோ பெரிய உழைப்பு அது. அதை வந்து ஜஸ்ட் லைக் that வந்து இவங்க இருக்கிற அந்த ஆட்களை எல்லாம் வச்சு வந்து ரீக்ரியேட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அது வைரல் கண்டென்ட்டாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சிக்கிட்டு, இன்னொரு பக்கம் இந்த மோனிகா, இப்போ வந்து அந்த அரங்கு மதுரட்டுமே வரப்போகுது. இதுவும் கூட வந்து நிச்சயமா மிகப்பெரிய ஒரு வைரல் கண்டென்ட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பார்ப்போம், இன்ற இன்றைய நிகழ்ச்சியின் முடிவில் அந்த பாட்டு எப்படி இருக்குது, எப்படி அதற்கு வரவேற்பு கிடைக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.